ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நண்டு கிரேவி தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நண்டு வந்து சளி இருமலை வந்து குணப்படுத்தக்கூடியது. இந்த பனிக்காலத்துக்கு வந்து நண்டு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சளியை வந்து போக்கிடும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் சிறுஞ்சீரகம் போட்டுக்கலாம். இஞ்சி கொஞ்சமாக போட்டுக்கலாம். பத்து பல் பூண்டு போட்டுக்கலாம். சீர பெருஞ்சீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு வெங்காயம் போட்டு அரைச்சிக்கலாம். நண்டை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். மூணு டீஸ்பூன் நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ க்ளீன் ப க்ளீன் பண்ணி வச்ச நண்டை போட்டுக்கலாம். அதையும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். ரெண்டு பெரிய சைஸில் வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். அரைச்சி வச்ச விழுதை போட்டுக்கலாம். நல்லா பரட்டி பரட்டி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு கரம் மசாலா ஒரு கரண்டி, மூணு மிளகாத்தூள் கரண்டி போட்டிருக்கேன். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வந்து தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டுக்கலாம். இப்போ கொதிச்சிருச்சு. அரைச்சி வச்ச தேங்காவாக போட்டுக்கலாம், ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்க வச்சு மூடி போட்டுக்கலாம். அவ்வளோதான், நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லாஸ்ட்டாக மல்லி இலையை போட்டுக்கலாம். அதையும் ஒரு பரட்டி பரட்டிக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி மெத்தடில் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.